வலைக்கும் சலாம்.
என் பேர் முகமது காசிம். ஒன்பதாவது அத்தியாயத்துல நூத்தி ஏழாவது வசனத்துல வந்து அல்லாஹ் இந்த நான்கு விஷயங்கள் நடக்கக்கூடிய பள்ளியில தொழக்கூடாது. இப்ப நம்ம அதை எப்படி எடுத்துக்கொள்வது?
சரி,
இந்த நான்குல ஒரு விஷயம் நடந்தாலும் தொழலாமா, அல்லது மூணு விஷயம் நடந்து ஒரு விஷயம் நடக்காம தான் தொழலாமாங்கிறது தெளிவு.
ம் சரி, வலைக்கும் சலாம். சகோதரர் என்ன கேட்குறாங்கன்னா, ஒன்பதாவது அத்தியாயம் நூறாவது வசனம், அந்த அந்த நூத்தி ஏழாவது வசனம், இதுல வந்து அல்லாஹ் வந்து தொழக்கூடாத இடத்தை பற்றி நமக்கு தெளிவுபடுத்துறானே, இதை வந்து நாம எப்படி புரிந்து கொள்வது? நான்கும் இருக்கக்கூடிய இடமா அல்லது நான்கில் ஒன்று மட்டும் இருக்கக்கூடிய இடமா? எந்த இடத்தில் நாம் தொழாமல் தவிர்த்து கொள்ள வேண்டும் அப்படிங்கிறது அவங்க கேள்வியினுடைய சாரம்சம். இப்ப இந்த நாம் எந்த இடத்தில் தொழக்கூடாது என்ற இடத்தை நூத்தி ஏழாவது வசனத்திலையும், எந்த இடத்தில் தொழ வேண்டும் என்பதை நூத்தி எட்டாவது வசனத்தையும் அல்லாஹ் நமக்கு தெளிவுபடுத்துறான். இரண்டு வசனங்கள்ல தொடர்ச்சியா பேசுகிறான். ஒன்பதாவது அத்தியாயம் நூத்தி ஏழு நூத்தி எட்டு. நூத்தி ஏழாவது வசனத்துல ரசுல்லாவுடைய காலத்துல ஒரு பள்ளிவாசலை அவர்கள் கட்டினார்கள். அந்த பள்ளிவாசலில் தொழக்கூடாத தொழுகை நடைபெறக்கூடாத இடத்திற்கு என்னென்ன அம்சங்கள் இருக்க வேண்டுமோ அதில் நான்கு இடம் பெற்றிருந்தது. அதனால் அந்த இடத்தில் நீங்க தொழாதீங்க. எந்த இடத்துல நீங்க தொழணும்னா இந்த இடத்துலதான் நீங்க தொழணும் அப்படின்னு ரெண்டத்தையுமே அல்லாஹ் என்ன பண்றான், பிரிச்சு நமக்கு தெளிவுபடுத்துறான். இப்ப முதல்ல எந்த இடத்தில் தொழ வேண்டும் என்ற அடிப்படையை நாம தெரிந்து கொண்ட வேண்டும். தெரிந்து கொண்டோம் என்றால் எந்த இடத்துல தொழக்கூடாதுங்கிறது ஆட்டோமேட்டிக்கா நமக்கு என்ன பண்றோம், தெளிவாயிடும். நூத்தி எட்டாவது வசனத்தை பார்த்தீங்கன்னா அல்லாஹ் சொல்லுகிறான், ல மஸ்ஜுதுன் உஸ்ஸிஸ அல தக்வா மின் அவ்வலி யௌமின் அஹக்கு அன் தகும ஃபிஹி. ஆரம்ப நாள் முதல் இறையச்சத்தின் அடிப்படையிலே அடித்தளமிடப்பட்ட பள்ளிவாசல் தான் நீங்கள் நின்று வணங்குவதற்கு ஏற்றமானது, தகுதியானது அப்படிங்கிற அல்லாஹ். நின்று வணங்க தகுதியான பள்ளிவாசல் எதுன்னா இறையச்சத்தின் அடிப்படையில கட்டப்பட்டிருக்கணும். அந்த பள்ளிவாசலினுடைய நோக்கம் இறையச்சமாக இருக்கணும். அந்த பள்ளிவாசல் எழுப்பப்படுவதற்கான நோக்கம் இறையச்சமாக இருக்கணும். இறைவனை வணங்குகின்ற அம்சமாக இருக்கணும். அந்த இறையச்சத்துக்காக எழுப்பப்படுகிற பள்ளிவாசல் தான் தொழுவதற்கு நின்று வணங்குவதற்கு ஏற்றமான பள்ளிவாசல் அப்படின்னு நல்லா சொல்றான். அப்ப எந்த இடத்துல தொழணும்? எந்த பள்ளிவாசல் இறையச்சத்திற்காக இறைவனை அஞ்சுகின்ற காரியங்களுக்காக எழுப்பப்படுகிறதோ அதுதான் நின்று வணங்குவதற்கு ஏற்றமான பள்ளிவாசல்னு சொல்லிட்டான். அப்ப இதுக்கு எதிரான கருத்து என்ன? இறையச்சத்திற்கு எதிரான காரியங்களுக்காக பள்ளிவாசல் கட்டப்படும் என்றால் அது நின்று வணங்க தகுதியானது அல்ல. இறையச்சத்திற்காக கட்டப்படுவது நின்று வணங்க தகுதியானது. அதனால அதுக்கு என்ன அர்த்தம்? இறையச்சம் இல்ல, இறையச்சம் இல்லாமல் ஒரு பள்ளிவாசல் எழுப்பப்படுகிறது, வேறு நோக்கத்திற்காக கட்டப்படுகிறது என்றால் அங்கே நின்று வணங்குவதற்கு தகுதி இல்லை, அங்கே நின்று வணங்கக்கூடாது அப்படிங்கிறது இந்த அடிப்படை இந்த வசனத்துல நமக்கு தெளிவாகுது.
இப்ப இந்த அடிப்படையை வழங்கிங்க. இரையச்சம் தான் இருக்கணும். பள்ளிவாசல்னா இரையச்சத்துக்காக கட்டப்படணும். வேறு நோக்கம் இருக்கக்கூடாது, வேறு உலக ஆதாயம் இருக்கக்கூடாது, உலக நோக்கம் இருக்கக்கூடாது. இரையச்சத்துக்காக, இறைவனை வழிபடுவதற்காக கட்டப்படக்கூடிய இடமாக இருந்தால்தான் அது இன்று வணங்க தகுதியான பள்ளிவாசல். இரையச்சத்திற்கு எதிரான நோக்கத்திற்காக கட்டப்படும்னா, இரையச்சத்திற்கு எதிரான நோக்கம்னா என்ன? பாவம். இரையச்சம்னா நன்மை, இரையச்சத்துக்கு எதிரானதுன்னா என்ன? பாவம். பாவத்திற்காக ஒரு பள்ளிவாசல் கட்டப்படும் என்றால், பாவத்திற்கான கேந்திரமாக கேடயமாக பள்ளிவாசல் எடுத்துக்கொள்ளப்படும் என்றால் அது நின்று வணங்குவதற்கு தகுதி தகுதியானது இல்லை. இதுதான் இந்த வசனத்துல நமக்கு புரியக்கூடிய கருத்து. இப்ப இது அடிப்படை. இப்ப இந்த அடிப்படைக்கு எதிராக ரசூலுல்லாஹ்வுடைய காலத்துல நயவஞ்சகர்கள் ஒரு பள்ளியை கட்டுறாங்க. அந்த பள்ளிவாசலை பத்தி தான் இறைவன் நூத்தி ஏழாவது வசனத்துல நமக்கு பேசுகிறான். வல்லதீன இத்தஹது மஸ்ஜிதன் லிராரன், அவர்கள் ஒரு பள்ளிவாசலை எடுத்துக்கிட்டாங்க. அந்த பள்ளிவாசல் எப்படிப்பட்டதுன்னா, எதுக்காக எடுத்துக்கிட்டாங்கன்னா லிராரன், தீங்கிழைக்கிறதுக்காக. தீங்கிழைக்கிறது இரையச்சமா? அல்லாஹ் சொல்லிட்டான், இரையச்சத்துக்காக பள்ளிவாசல் எடுக்கிறதா நின்று வணங்க தகுதியானதுன்ட்டான். தீங்கிழைக்கிறது இரையச்சமா? இரையச்சத்துக்கு எதிரானது. ஒ குஃப்ரன், இறை மறுப்பிற்காக. இறை மறுப்பு இரையச்சமா? நேர் எதிரானது. தஃப்ரீக்கம் பைனல் மூமினீன், மூமின்களுக்கு மத்தியில பிரிவினை ஏற்படுத்துவதற்காக. மூமின்களுக்கு மத்தியில பிரிவினை ஏற்படுத்துறது இரையச்சமா? இரையச்சம் இல்ல, பாவமான காரியம். இர்ஷாதன் லிமன் ஹாரபல்லாஹ வ ரசூலஹு, அல்லாஹ்விடத்திலையும் அல்லாஹ்வுடைய தூதரிடத்திலையும் யாரெல்லாம் போய் போர் செய்தார்களோ அவர்களுக்கு பாதுகாப்பு கொடுக்கின்ற இடமாக. அல்லாஹ் ரசூலுக்கு எதிராக ஒருத்தவங்க போர் செய்யறாங்கன்னா அவங்களுக்கு பாதுகாப்பு கொடுக்கிறது இரையச்சமா பாவமா? பாவம். அப்ப இந்த நான்கு காரணமுமே இரையச்சத்துக்கு எதிரான காரணங்களாக இருக்கிறது. மக்களுக்கு தீங்கிழைக்கிறது, குஃப்ரு, மூமின்களுக்கு மத்தியில பிரிவினை ஏற்படுத்துறது, அல்லாஹ் ரசூலிடத்துல போர் செய்தவங்களுக்கு பாதுகாப்பு கொடுக்கிறது. இந்த நாலுமே இரையச்சத்துக்கு எதிரான காரணங்களாக இருக்குது. அடிப்படை என்னன்னா, இரையச்சத்தின் அடிப்படையில கட்டப்பட்ட பள்ளிவாசல் தொழுவதற்கு தகுதியான பள்ளிவாசல். இரையச்சத்திற்கு எதிரான பாவத்திற்காக கட்டப்பட்ட பள்ளிவாசல் தொழுவதற்கு தகுதியான பள்ளிவாசல் இல்லை. இரையச்சத்திற்கு எதிரான பாவத்திற்காக கட்டப்பட்ட பள்ளிவாசல் தொழுவதற்கு தகுதியான பள்ளிவாசல் அல்ல. அப்ப பாவத்திற்காக கட்டப்பட்டுச்சுன்னா ஒரு பாவம் இருந்தாலும் சரி, ரெண்டு பாவம் இருந்தாலும் சரி, மூணு பாவம் இருந்தாலும் சரி, நாலு பாவம் இருந்தாலும் சரி, நாற்பது பாவம் இருந்தாலும் சரி, எத்தனை பாவம் இருந்தாலும் பாவத்திற்காக அந்த பள்ளிவாசல் அடித்தளமிடப்பட்டிருக்கும் என்றால் அங்கே தொழுவதற்கு தகுதி அல்ல. ரசுல்லாவுடைய காலத்தில் இறை நயவஞ்சகர்கள் கட்டிய பள்ளிவாசலில் நான்கு பாவங்கள் இருந்துச்சு. இறையச்சத்திற்கு எதிரான நான்கு காரணங்கள் இருந்துச்சு. நான்கு காரணங்கள் தான் இருக்கணும்னு இல்ல, பாவமான இறையச்சத்திற்கு எதிரான ஒரு காரணம் இருந்தாலும் அந்த பள்ளிவாசல் தொழுவதற்கு தகுதியான பள்ளிவாசல் அல்ல. இரண்டு காரணம் இருந்தாலும் தொழுவதற்கு தகுதியான பள்ளிவாசல் அல்ல. மூன்று, நான்கு, பத்து, நாற்பது, எத்தனை காரணம் இருந்தாலும் இறையச்சத்துக்கு எதிராக இருக்குதா? ஒன்று இருந்தாலும் அது நின்று வணங்குவதற்கு தொழுவதற்கு தகுதியான பள்ளிவாசல் இல்லை என்பதுதான் இந்த வசனம் நமக்கு சொல்லித்தரக்கூடிய ஒரு பாடமாக இருக்கிறது. அப்ப இந்த இறையச்சத்துக்கு எதிரான காரியங்கள் நிறைய பாவங்கள் இருக்குது. இப்ப உதாரணத்துக்கு ஒருத்தவங்க ஒரு பள்ளிவாசல் கட்டுறாங்க. பள்ளிவாசல் அந்த தொழுவும் இடத்தை ஏற்படுத்திக்கிறாங்க. அந்த தொழும் இடத்தினுடைய நோக்கம் என்னவா இருக்கு? அவங்க தங்களுடைய உலக ஆதாயமா இருக்கு. அல்லாஹ் வணங்கணுங்கிறதெல்லாம் அதெல்லாம் தங்களுடைய கேடயமா பயன்படுத்திக்கிறாங்க. இப்போ உதாரணத்துக்கு ஒரு வியாபாரம் பள்ளிவாசலை ஏற்படுத்தி ஒரு பள்ளிவாசல்னு ஒன்ன கட்டுறாங்க, ஒரு இடத்த கட்டுறாங்க. இடத்தை கட்டிட்டு அங்க வியாபாரம் பண்றாங்க. வியாபாரம் பண்ணிக்கிட்டு என்ன நோக்கம்? அந்த பள்ளிவாசல் கட்டினதுக்கான நோக்கம் என்ன? தொலை வந்தாங்கன்னா தொலை வரவங்க நிறைய நம்மளுக்கு வியாபாரம் நடக்கும், தொலை வரவங்கள்ட்ட நிறைய பிசினஸ் நடக்கும், அதான் நோக்கம். பள்ளிவாசல்ல வியாபாரம் செய்யறது ரசூலா தடுத்த காரியம் தானே. பள்ளிவாசலில் வியாபாரம் செய்வது ரசூலா தடுத்த காரியம். ரசூலுல்லா தடுத்த காரியம்னா இரையச்சமா இரையச்சத்துக்கு எதிரானதா? இரையச்சத்துக்கு எதிரானது. அப்ப இவங்களுடைய நோக்கம் இறைவனுடைய வணங்க வேண்டும் என்பது இல்லை. இறைவனை வணங்க வேண்டும் என்பது இல்லாமல், இரையச்சம் என்பது இல்லாமல், அந்த இறைவனை வணங்குவதை ஒரு கேடயமாக பயன்படுத்தி கொண்டு வந்தா இறைவனை வணங்க வந்தாங்கன்னா நமக்கு நிறைய வியாபாரம் கிடைக்கும், அதனால ஒரு பள்ளிவாசல் அப்படின்னா இங்கே இரையச்சம் இல்ல, இரையச்சத்துக்காக இது கட்டப்படல, தொழக்கூடாது, அங்கே நின்று வணங்குவதற்கு தகுதியானது இல்லை. இதே மாதிரி ஷிர்கு, இறைவனுக்கு இணை கற்பிக்கிறாங்க. இணை கற்பித்தல் என்பது இரையச்சமா இரையச்சத்துக்கு எதிரானதா? இரையச்சத்துக்கு எதிரானது. மௌலுது ஓதுறதுக்காகவும் இறைவனுக்கு இணை கற்பிக்கின்ற ஏனைய காரியங்களை நடைமுறைப்படுத்துவதற்காகவுமே ஒரு இடத்தை ஏற்படுத்திக்கிறாங்க. இங்க நோக்கம் வந்து பாவத்தை அரங்கேற்றுறாங்க. பாவம்னால இரையச்சத்துக்கு எதிரானது, ஷிர்க்குனால இரையச்சத்துக்கு எதிரானது. அப்ப ஷிர்கு இங்க நடைபெறுதுன்னா இரையச்சத்துக்கு மாற்றமா இருக்குது. இரையச்சம் இங்கே அடித்தளமிடப்படவில்லை, இரையச்சத்துக்காக இந்த பள்ளிவாசல் எழுப்பப்படவில்லை. அப்ப இந்த பள்ளிவாசல தொழக்கூடாது. இங்க போய் ரெண்டு காரணம் இருக்கா, மூணு காரணம் இருக்கா, நாலு காரணம், பாவத்துக்காக எழுப்பப்படுதா தொழக்கூடாது. பாவத்துக்காக கட்டப்பட்டிருக்குதா தொழக்கூடாது. இரையச்சத்து நோக்கம் இல்லையா தொழக்கூடாது. அப்ப வெளிப்படை வெளிப்படை புற காரணங்களை வைத்து அங்கே ஷிர்கு நடைபெறுதா, பாவத்திற்காக எழுப்பப்பட்டிருக்குதா? அப்ப இந்த பாவத்திற்காக எழுப்பப்பட்டிருக்கும்னா இந்த இடம் தொழுவதற்கு தகுதியான இடம் இல்லை, தொழுவதற்கு தகுதியான பள்ளிவாசல் இல்லை. இரையச்சத்திற்காக வெளிப்படை, ஏன்னா இரையச்சம்ங்கிறது உள்ளம் சார்ந்தது. இந்த உள்ளம் சார்ந்ததை ஒவ்வொருவருடைய உள்ளத்தையும் நம்ம புலந்து பார்க்க முடியாது. வெளிப்புற காரணங்கள், இவங்க இவங்க இந்த பள்ளிவாசல்னு சொல்லிட்டு என்ன செய்யறாங்க, இரையச்சம் மிகுந்த காரியங்களை செய்யறாங்களா, இரையச்சத்துக்கு எதிரான காரியங்களை செய்யறாங்களா, பாவங்களை செய்யறாங்களா, நன்மைகளை செய்யறாங்களா? இப்ப நன்மைக்காக இரையச்சத்துக்காக ஒரு பள்ளிவாசல் எழுப்பப்படும்னா அதுதான் தொழுவதற்கு தகுதியான பள்ளிவாசல். பாவங்களுக்காக எழுப்பப்பட்டிருக்கும்னா அது நின்று வணங்குவதற்கு தகுதியான பள்ளிவாசல் இல்லை என்பதை இதுல இருந்து.